வணக்கங்களே. கர்நாடக மாநிலம் பெங்களூரு அருகே மகாலட்சுமி லேஅவுட் பகுதியை சேர்ந்தவர் தான் பிரபல தொழிலதிபரான ராகேஷ். இவருக்கு 3 குழந்தைகள் இருக்கு. இவர் தன்னுடைய 3 குழந்தைகளையுமே இஸ்கான் கோவில் அருகே இருக்கக்கூடிய பிளே ஸ்கூலில் வந்து சேர்த்திருக்காரு. இவர் தினமும் தன்னுடைய காரிலேயே தன்னுடைய 3 குழந்தைகளையுமே ராகேஷ் பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து சென்று பிறகு மீண்டும் மாலையில் வீட்டுக்கு அழைத்து வருவதை வழக்கமாக வச்சிருக்காரு. இப்படி அடிக்கடி அவர் பள்ளிக்கு சென்று வந்ததால அந்த பள்ளியை சேர்ந்த ஆசிரியான ஸ்ரீதேவியுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. முதல்ல வந்து குழந்தைகளுடைய படிப்பு தொடர்பாக செல்போன் எண்களை பரிமாறிக்கொண்டவர்கள் தொடர்ந்து அடிக்கடி பேசி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த பழக்கமானது இவர்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதனால ராகேஷ் அந்த பள்ளி ஆசிரியை பல இடங்களுக்கு அழைத்து சுற்றி திரிந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் ஸ்ரீதேவி வந்து ராஜேஷை காதலிப்பதாகவும் கூறியிருக்காரு. இதனால ராஜேஷ் வந்து ஸ்ரீதேவியோட நெருங்கி பழகி வந்திருக்காரு. அந்த சமயத்தில் ராஜேஷ் கிட்ட ஸ்ரீதேவி, நான் வேலை செய்யக்கூடிய பிளே ஸ்கூலை வந்து விரிவாக்கம் செய்ய போகிறாங்க, அதனால் பள்ளி நிர்வாகத்துக்கு அந்த அளவுக்கு பணம் இல்லை, உங்களால் முடிந்த அளவுக்கு பணம் கொடுத்து உதவ முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே ராஜேஷும் சரின்னு சொல்லிட்டு அந்த பள்ளியுடைய விரிவாக்கத்திற்காக அப்போ பணம் கொடுத்து உதவியும் செஞ்சிருக்காரு. இதனால ஸ்ரீதேவி பள்ளி நிர்வாகத்துக்கே இப்படி பணம் கொடுத்து உதவி செய்கிறாரே, நம்மளும் பணம் கேட்டால் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெற்றோருக்கும் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ராஜேஷ் கிட்ட ஆசிரியரான ஸ்ரீதேவி 4 லட்சம் ரூபாயை கடனாக வாங்கியிருக்காங்க. ஸ்ரீதேவி கேட்டதுமே ராஜேஷும் 4 லட்சம் ரூபாய் பணத்தை ஸ்ரீதேவி கிட்ட கொடுத்துருக்காரு. திடீர்னு ஒரு நாள் ராஜேஷுக்கு பண நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அப்போ ஸ்ரீதேவி கிட்ட போயிட்டு தான் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டிருக்காரு. அந்த சமயத்தில் ஸ்ரீதேவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ பள்ளி நிர்வாகத்தில் வந்து பணம் இல்லை, அதனால் நான் உங்களை பள்ளியுடைய பங்குதாரராக ஆக்கிறேன், ஒரு பார்ட்னராக வந்து உங்களை ஆக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பள்ளியுடைய நிர்வாகத்திடமும் பேசி ராஜேஷை அந்த பள்ளியுடைய பார்ட்னராகவே ஆக்கியிருக்காங்க. இப்படி ஸ்ரீதேவி சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தொடர்ந்து ஸ்ரீதேவி கிட்ட நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காரு ராஜேஷ். அதன் பிறகு இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. திடீர்னு ராஜேஷுக்கு மீண்டும் பண நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அப்போ ராஜேஷ் ஸ்ரீதேவி கிட்ட அவருடைய அம்மாவுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதுக்காக கடனாக கொடுத்த அந்த 4 லட்ச ரூபாய் பணத்தை கேட்டிருக்காரு. பணத்தை தொடர்ந்து கேட்டதால ஆத்திரமடைந்த ஸ்ரீதேவி தான் கொடுத்த ஒவ்வொரு மொத்தத்திற்கும் 50,000 ரூபாய் கழிந்து விட்டது எனவும், இனிமேல் நீதான் எனக்கு பணம் தர வேண்டும் என ராஜேஷேவை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் தன்னிடம் தனிமையில் இருந்ததற்கு 15 லட்சம் ரூபாய் தர வேண்டும் எனவும் அவரை மிரட்டவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால ஆத்திரமடைந்த ராஜேஷ் அவருடன் பேசுவதையும் தவிர்த்திருந்திருக்காங்க. இதனால ஸ்ரீதேவி ராஜேஷுடன் உல்லாசமாக இருந்தபோது அதனை வீடியோவாக எடுத்து வச்சிருந்தாங்க. அதை வந்து ராஜேஷுக்கு அனுப்பி தான் உங்களை சந்திக்க வேண்டும் என கூறியிருக்காங்க. இதனால ஸ்ரீதேவியை சந்திப்பதற்காக ராஜேஷும் வந்திருக்காங்க. அப்போ ஸ்ரீதேவி தன்னுடைய காதலான சாகர் மற்றும் ரவுடியான கணேசுடன் சேர்ந்து தனக்கு 1 கோடி ரூபாய் பணம் வேண்டும், இல்லை என்றால் இந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுவிடும் என ராஜேஷை மிரட்டியிருக்காங்க. ராஜேஷை மிரட்டியும் கூட ராஜேஷ் அந்த பெண்ணுக்கு பணம் கொடுக்கல. இதனால தன்னுடைய காதலான சாகர் மற்றும் ரவுடியான கணேசுடன் சேர்ந்து அந்த பெண் காரில் ராஜேஷை கடத்தி சென்றிருக்காங்க.
அங்கு வைத்தும் அவரை மிரட்டியிருக்காங்க. அப்போ ராஜேஷ் தங்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் அவர்கிட்ட இருந்த 2 லட்ச ரூபாய் மட்டும் அந்த கும்பல் வந்து பறிச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த காரிலேயே ராஜேஷை அழைத்து வந்து கோரகுண்டை பாளையத்தில் இறக்கிவிட்டு அந்த கும்பல் தப்பி சென்றிருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த ராஜேஷ் இவங்க தொடர்ந்து நம்மளை மிரட்டி பணம் பறிப்பாங்க அப்படின்னு உஷாரான அவர் உடனடியாக மத்திய குற்றப்பிரிவு போலீஸில் இது குறித்து புகார் அளிச்சிருக்காரு. தனக்கு ஆசிரியையான தேவியுடன் பழக்கம் ஏற்பட்டது, அதனால் நான் அவருடன் அடிக்கடி தனிமையில் இருந்தேன். அதனை அவர் வீடியோவாக எடுத்து வைத்து தன்னை மிரட்டி வருவதாக அவர் புகார் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த ஸ்ரீதேவி, அவருடைய காதலன சாகர், ரவுடியான கணேஷ் ஆகியோரை கைது செய்து தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். இவர்கள் வேறு ஏதேனும் இதுபோல மயக்கி அவருடன் உல்லாசம் இருந்து மிரட்டி பணம் பறித்தார்களா என்ற கோணத்திலும் தற்போது தீவிரமான விசாரணையிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். எல்லை மீறிய உறவால் பணத்தை பறிகொடுத்ததோடு தற்போது பிரச்சனையிலும் சிக்கியுள்ள ராஜேஷ் கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அலைந்து வருகிறார். இந்த சம்பவமானது பெங்களூரில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.